சற்று முன் திமுகவில் இணைந்தார் vaithiyalingam. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தஞ்சை மாவட்டம் ஓரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ vaithiyalingam இறங்கு முகத்தில் இருக்கிறார். அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர் வேட்பாளராக களமிறங்குவது உறுதியாகிவிட்டது. அந்த வகையில் ஓரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதி அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்தின் கோட்டையாக கருதப்படுகிறது. அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் பிரிந்த போது ஓபிஎஸ் பக்கம் vaithiyalingam சென்றார். இதனால் அவருடைய செல்வாக்கும் கள அளவில் சரிய தொடங்கியதாக கள நிலவரம் கூடி வருகிறது. மேலும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேலைகளை அனைத்து கட்சிகளும் தொடங்கிவிட்டன. கடந்த முறை ஓரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதியில் vaithiyalingam அதிமுக சார்பில் களமிறங்கி 90,063 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அப்போது திமுக சார்பில் களமிறங்கிய ராமச்சந்திரன் 61,228 வாக்குகள் பெற்றார். கடந்த தேர்தலின் போது அமமுக சார்பில் போட்டியிட்ட தற்போதைய அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர் 26,022 வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிலையில்தான் மீண்டும் அதிமுகவில் சேகர் இணைந்து விட்டதால் அவர் ஓரத்தநாடு தொகுதியில் போட்டியிடுவது கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ஓபிஎஸ் அணியில் இருக்கும் vaithiyalingam அநேகமாக அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் சுயேட்சையாகத்தான் போட்டியிடும் சூழ்நிலை உருவாகி உள்ளது. அதேபோல் ஒருவேளை ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில் இணைந்தால் அந்த செல்வாக்கை பயன்படுத்தி ஒரத்தநாடு தொகுதியை vaithiyalingam கேட்டு பெற வாய்ப்பு இருப்பதை மறுக்க முடியாது. ஆனாலும் ஒரத்தநாட்டில் பாஜக கூட்டணியில் vaithiyalingam போட்டியிட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உடன்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இதனால் ஓபிஎஸ்ஸின் எதிர்காலம் மட்டுமில்லாமல் அவரை நம்பி சென்ற வைத்தியலிங்கத்தின் எதிர்காலமும் ஊசலில்தான் இருக்கிறது என்கின்றனர் அதிமுகவினர். மறுபுறம் திமுகவை பொறுத்தவரையில் முன்னாள் எம்பி பழனி மாணிக்கத்தின் சகோதரர் ராஜ்குமாரின் பெயர் ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதி வேட்பாளர் பட்டியலில் அடிபடுகிறது. இதை தவிர மகேஷ், ஒன்றிய செயலாளர் கார்த்திகேயன் ஆகியோரும் ஒரத்தநாடு தொகுதியில் திமுகவில் குறிவைப்பதாக கள நிலவரம் கூடி வருகிறது. குறிப்பாக இங்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் கடந்த முறை போட்டியிட்ட கந்தசாமி 9,050 வாக்குகள் பெற்றதையும் குறிப்பிட்டே ஆக வேண்டும். தற்போது நாம் தமிழர் கட்சியினரும் தமிழக வெற்றிக் கழகத்தினரும் ஒரத்தநாடு தொகுதியை பொறுத்தவரையில் ஓரளவு களப்பணியாற்றி வருகின்றனர். மேலும் முதல் முறையாக வாக்களிக்க வரும் இளைஞர்களின் வாக்கு அவர்களுக்கு செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதேபோல் ஒரத்தநாடு தொகுதியில் செல்வாக்கு மிக்க தலைவராக vaithiyalingam வலம் வந்தார். கடந்த 2001, 2006, 2011 என்று ஒரத்தநாட்டில் அவர் ஹாட்ரிக் வெற்றி பெற்று சாதனை படைத்தார். 2016இல் திமுக வேட்பாளர் எம் ராமச்சந்திரன் வெற்றி வாகை சூடினார். மீண்டும் 2021இல் vaithiyalingam வெற்றி பெற்று எம்எல்ஏவாக ஆனார். ஆனால் இந்த முறை அவருக்கு ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதி மிகவும் கடினமாகத்தான் இருக்கும் என அரசியல் நிபுணர்கள் கூறி வருகின்றனர்.
ஏனென்றால் அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் முக்குலத்தோர் வாக்குகளை அவர் தக்க வைத்துக் கொள்ளவும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. மேலும் vaithiyalingam கள்ளர் சமூகமாக இருந்தாலும் அவருக்கு இந்த முறை முள்படுக்கையாகத்தான் இருக்கும் என கள நிலவரம் கூறி வருகிறது. அது மட்டுமில்லாமல் 28 கோடி லஞ்சம் பெற்றதாக அதிமுக முன்னாள் அமைச்சரும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருமான vaithiyalingam மற்றும் அவருடைய இரு மகன்கள் உட்பட 11 பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அந்த வகையில் தமிழகத்தில் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரையிலான அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழக வீட்டு வசதித்துறை மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்தவர் ஆர். vaithiyalingam. தற்போது முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம் ஆதரவாளராக இருக்கும் இவர் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் உள்ளார். குறிப்பாக சென்னை பெருங்களத்தூரில் ஸ்ரீராம் குழுமத்திற்கு சொந்தமான Shriram properties and infrastructure private limited என்ற நிறுவனம் 58 ஏக்கர் நிலத்தில் 24 பிளாட்டுகளாக 1453 வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்ட திட்ட அனுமதி கேட்டு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தில் கடந்த 2013ஆம் ஆண்டு விண்ணப்பித்தது. ஆனால் அந்த திட்டத்திற்கு 2 ஆண்டுகளுக்கும் மேலாக அனுமதி வழங்காத நிலையில் கடந்த 2016ஆம் ஆண்டு திடீரென அனுமதி வழங்கப்பட்டது. இந்த அனுமதி வழங்குவதற்கு பெருமளவு லஞ்சம் அப்போது வீட்டு வசதித்துறை மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்த வைத்தியலிங்கத்திற்கு வழங்கப்பட்டதாக சென்னையைச் சேர்ந்த அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டி உள்ளது. மேலும் இது தொடர்பாக அந்த இயக்கம் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வழங்கிய புகார் மனுவில் ஸ்ரீராம் நிறுவனம் குடியிருப்பு கட்டுவதற்கான திட்ட அனுமதிக்காக வைத்தியலிங்கத்திற்கு 28 கோடி லஞ்சமாக வழங்கியுள்ளது. லஞ்ச பணம் Bharat gold chemical private limited மூலம் வைத்தியலிங்கத்தின் மகன்கள் பிரபு, சண்முக பிரபு ஆகியோர் இயக்குநர்களாக இருந்த முத்தம்மாள் எஸ்டேட் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்திற்கு கடனாக வழங்கப்பட்டது போல் காட்டப்பட்டுள்ளது. ஆனால் முத்தம்மாள் நிறுவனத்திற்கு கடன் வழங்கியதாக கூறப்படும் பாரத் நிறுவனம் தாங்கள் வழங்கிய 280 கோடி கடனை திருப்பிக் கொடுக்க முடியாமல் தங்களுடைய சொத்துக்களை விற்று அடைப்பதற்குரிய நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. அதேபோல் வேறு சில தனியார் நிறுவனங்கள் வணிகத்திற்காக பாரத் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது போல 28 கோடி கொண்டு வரப்பட்டுள்ளது. கடன்பட்டதாக கூறப்படும் முத்தம்மாள் நிறுவனம் 2014ஆம் ஆண்டிலிருந்து ஒரு ரூபாய் கூட வணிகம் செய்யவில்லை என வருமான வரித்துறையில் அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. மேலும் உண்மை நிலைமை இப்படி இருக்கும் போது தங்களுக்கு கிடைத்த லஞ்ச பணத்தை பயன்படுத்தி வைத்தியலிங்கமும் அவருடைய மகன்களும் திருச்சியில் உள்ள பாப்பக்குறிச்சியில் 24 கோடி மதிப்புள்ள 4.5 ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளனர். மேலும் இதே போல லஞ்ச பணம் கிடைத்த காலகட்டத்தில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அடுத்தடுத்து வாங்கியுள்ளனர். எனவே முறைகேட்டில் தொடர்புடையவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் அறப்போர் இயக்கத்தின் புகாரில் உண்மை இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இதற்கு பிறகுதான் சென்னை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் முன்னாள் அமைச்சர் vaithiyalingam, அவருடைய மகன்கள் பிரபு, சண்முக பிரபு, அவர்களது முத்தம்மாள் நிறுவனம், ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறுவனம் மற்றும் அந்த நிறுவனத்தின் இயக்குனர் KR Ramesh, Bharat நிறுவனம் உள்ளிட்ட 11 பேர் மீது ஊழல் தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட 5 சட்டங்களின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக vaithiyalingam உள்ளிட்ட வழக்கில் தொடர்புடைய அனைவரிடமும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விரைவில் விசாரணை நடத்த உள்ளதாக தகவல்களும் வெளியானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி 2 கோடி தொண்டர்கள் இருப்பதாக கூறி வருகிறார். ஆனால் வாங்கியதோ 80 லட்சம் வாக்குகள் தான் என OPS ஆதரவாளர் vaithiyalingam குற்றம் சாட்டி வருகிறார். அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் பொதுநிதியில் இருந்து 1,36,66,000 ரூபாய் மதிப்பீட்டில் நூலக கட்டிடத்திற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட OPS ஆதரவாளர் vaithiyalingam செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருந்தார். அப்போது பேசிய அவர், எடப்பாடி 2 கோடி தொண்டர்கள் இருப்பதாக கூறி வருகிறார். வாக்கு கிடைத்ததோ 80 லட்சம் வாக்குகள் தான். அதேபோல் உண்மையான தொண்டர்கள் மற்றும் சிதறி கிடப்பவர்கள் என 1.5 கோடிக்கு மேல் உள்ளனர். அத்தனை தொண்டர்களில் 99% பேர் இந்த அதிமுக இணைய வேண்டும் என நினைக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணம் கூடிய சீக்கிரம் நிறைவேறும். அதிமுகவுடன் யார் யார் கூட்டணி வைத்து இருக்கிறார்களோ பிரிந்து கிடப்பார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த அதிமுகவுடன் யார் கூட்டணி வைக்கிறார்களோ அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்றார் vaithiyalingam. இந்த நிலையில்தான் தற்போது அதிமுக இரண்டாக பிரிந்துள்ளது. OPS அணியும் பாஜகவுடன் கூட்டணியை ரத்து செய்துவிட்டார். இதனால் தற்போதுள்ள சூழ்நிலையில் ஒரத்தநாடு தொகுதியில் தான் போட்டியிட்டால் தோல்வியடைவேன் என்ற பயத்தில் vaithiyalingam இந்த அதிமுகவும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் என்ற முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைய உள்ளார். அதற்கேற்றால் போல் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து vaithiyalingam விரைவில் திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த vaithiyalingam பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.